இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கனடாவில் இருக்கிற ஒரு அண்ணா ஒரு ஆக்கள் சா பொருட்கள் எங்கள்கிட்ட கேட்டிருந்திருக்கிறோம். இப்போ வாங்க நாங்கள் என்னென்ன பொருள்கள்னு பார்ப்போம். அவர் வந்து முக்கியமாக உரல் தான் கேட்டிருந்தார். நான் முன்னமும் ஒரு அக்காவுக்கு இங்கே உரல் உலக்க வாங்கி கொடுத்தேன். அதை அதை கண்டுட்டு எனக்கு உரல் உலக்க வேணுமான்னு சொல்லி உண்மையில பார்த்து பார்த்து எடுத்தேன் நான். அப்படி நல்ல இது எனக்கு எப்படி எடுக்கிறேனோ அதே மாதிரி தான் எல்லா உறவுகளுக்கும் எடுப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல பள்ளமான ஒரு உரல் பாத்தீங்களா, நல்ல இது வந்து வச்சு பாவிக்கக்கூடிய உரல் நல்ல இடிக்கும். அப்படி ஒரு உரல் எடுத்து கொடுத்துருக்குறேன். மற்றது வந்து இந்தியாவில பாத்தீங்கன்னு சொன்னா கறித்தூள் வந்து ரெண்டு கிலோ. இது வந்து பொரிச்ச அரிசி மா அது வந்து ஒரு கிலோ. மற்ற அரிசி மா வந்து ரெண்டு கிலோ. இது வந்து சரக்கு தூள், சரக்கு தூள்ன்ற இறைச்சி கறிகளுக்கெல்லாம் போடக்கூடிய வாசனை தூள் அது வந்து அரை கிலோ. இது வந்து முட்டமா நல்ல வடிவா முட்டமா வறுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வந்து தட்டை வடை வந்து கூடத்தான் கேட்டவர் ரெண்டு கிலோ. பிரச்சனை என்னன்னு சொன்னால் உரலுக்கு வந்து வெயிட் கூடிட்டுது. அதனால கொடுத்த நிறைய விட எங்களுக்கு கட்டுப்பாடு இல்லாமலுக்கு உரலுக்கு நிற கூடினதால வடையை கொஞ்சம் குறைச்சிட்டோம். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த அண்ணா சொன்னா கேட்பேன். ஓகே, இவ்வளவு தான் அந்த அண்ணாக்கு நாங்கள் இப்ப அனுப்ப போக போறோம். இப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவை என்று சொன்னா நான் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இவ்வளவு தான் நாங்கள் இப்ப அனுப்ப போக போறோம். இப்ப வந்து நாங்க என்ன சாப்பாடுன்னு போய் பார்த்துருவோமோ. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு என்னுடைய வீடியோக்களை அனைத்து உறவுகளும் தொடர்ந்து பார்க்குறீங்கள். உண்மையில பெரிய ஒரு நன்றியை இதுல நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறேன்னு சொன்னால் பேரிச்சம்பழ கேக். அது டக்குன்னு வருது இல்லை, மாறி மாறி செய்யறதால பேரிச்சம்பழ கேக்கு தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போறேன். எங்களுடைய மாமரத்துல ஒரு குருவியும் கொண்டு கிக் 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 கிக்கன்னு சத்தமும் போட்டு கொண்டு இருக்குது. ஆனா குருவியை கண்டுபிடிக்க இல்லாம இருக்குது. ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் பேரிச்சம்பழ கேக்கை தான் எப்படி செய்யறோன்னு உங்களுக்கு செய்து காட்ட போறேன். கண்டிப்பா பாருங்க. முட்டை போடாமல் இருக்கு, முட்டை இல்லாமல் தான் இந்த பேரிச்சம்பழ கேக் செய்ய போறேன். மரக்கறி சாப்பா சொல்ற என்ன சொல்றது, மரக்கறியை சாப்பிட்ற ஆட்களுக்கு தான் இந்த பேரிச்சம்பழ கேக் கண்டு இல்லை, யாரும் இதை சாப்பிட்டு கொள்ளலாம். நல்ல சொப்டா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி பேரிச்சம்பழ கேக் செய்து சாப்பிட்டு கொள்ளுங்க. ஓகே, இப்ப அந்த பேரிச்சம்பழ கேக் எப்படி செய்யலாம்னு போலாமோ? அதுக்கு முன்னாடி யாராவது எங்களை வீடியோக்குள்ள புதுசா வாரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். கோதுமை மாவு வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். சீனியும் அதே மாதிரி இருநூற்றி ஐம்பது கிராம், பட்டரும் இருநூற்றி ஐம்பது கிராம். இது வந்து நான் அங்கர் பால் வந்து மெல்லிய சுடுதண்ணியில் ஆற்றி வச்சிருக்கேன். ஒரு கப், நீங்கள் குடிக்கிற கப்புகளால், டீ குடிக்கிற கப்புகளால் ஒரு கப். இதுவும் இருநூற்றி ஐம்பது கிராம் பேரிச்சம்பழம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கூடவும் போட்டுக்கொள்ளலாம். மற்றது வெனிலா வந்து தேவையான அளவு. இது கொக்கோ பவுடர் வந்து முப்பது கிராம். பேக்கிங் பவுடர் வந்து தேவையான அளவு போட போகிறேன். மூன்று கரண்டி போட போகிறேன் இந்த கரண்டியால். முதல்ல வந்து நாங்கள் இந்த கேக் ஊற்றுற ரே இருக்கு தானே, அதுக்கு பட்டரை பூசி வைப்போம். இப்போ ரேக்கு வந்து நாங்கள் பட்டர் எல்லாம் வடிவாக பூசிட்டோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நாங்கள் அடுத்ததாக வந்து ஒரு இப்படி ஒரு பாத்திரத்தில் இந்த மாவை வந்து நாங்கள் அரிச்செடுக்க போகிறோம். என்ன சொன்னால் கட்டி இல்லை இருக்கக்கூடாது, அதனால் அரிச்செடுப்போம். அதோட இந்த கொக்கோ பவுடரையும் சேர்த்து அரிச்செடுப்போம். பாருங்க, இந்த கொக்கோ பவுடர் வந்து இப்படி இந்த இந்த இப்படி கட்டிகள் வந்தால் அதுகளுக்குள்ள வந்து கூடாதுன்றதுக்காக தான் இதை அரிச்செடுக்கிறோம் நாங்கள். ஓகே, எங்களுக்கு இது வந்து அரிச்சாச்சு. இப்போ இந்த நாங்கள் இந்த மாவோட இந்த கொக்கோ பவுடரை வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து நாங்கள் இதை நல்லா வடிவாக கொக்கோ பவுடர் மாவும் கலந்துட்டோம். இப்போ அடுத்தது வந்து நாங்கள் இந்த இந்த மிக்சி இந்த நான் வந்து இப்படி இந்த கரண்டில் தான் அடிக்க போகிறேன் கேக். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளே பட்டர் போட்டுக்கொள்வோம். இந்த அடிக்கிற மிஷின் இதில் அதோட சீனியையும் போட்டுக்கொள்வோம். இதையும் வடிவாக கலந்துட்டு நாங்கள் இதில் அடி அடிச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து இது ரெண்டும் நல்லா அடிபடணும். பட்டரும் சீனியும் நல்லா அடிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் என்றாலும் இது நல்லா அடிக்கட்டுக்கும். அதுக்கிடையில அந்த அடிக்கிற இது அடிக்கிற கிடையில நாங்கள் வந்து பேரிச்சம்பழத்தை இந்த மிக்சி கப்பில் கொஞ்சம் மறுநெருவலாக அடித்து எடுத்து கொண்டு வருவோம். பேரிச்சம்பழத்தை நல்லா அடிச்சு எடுத்துன்னு வந்துட்டோம். பாருங்க, அந்த அரை நெருவலாக இருந்தால் சரி. இதை இப்போ இப்படி ஒரு பாத்திரத்தை திருப்பி எடுத்துருவோம். இப்போ வந்து நான் ஒருக்கா நிப்பாட்டி நான் என்ன சொன்னால் உங்களுக்கு காட்ட போகிறேன். இங்கே பாருங்க, இந்த சீனியும் பட்டரும் வந்து அடிபடாது. ஏன்னு சொன்னால் முட்டை விட்டால் தான் இது நல்லா அடிக்கும். இப்போ நான் வந்து இது முட்டை இல்லாமல் தான் இந்த பேரிச்சம்பழ கேக்கை செய்ய போகிறோம். அதனால் இப்போ வந்து நாங்கள் முட்டைக்கு பதிலாக இந்த சொல்லியிருந்தோம்னா தான் பால் அதை விடுவோம். கொஞ்சமாக விட்டு விட்டு நாங்கள் இதை அடிச்செடுக்க போகணும். நல்ல வடிவாக அந்த சீனி வந்து வடிவாங்களுக்கு கரைஞ்சாதான் எங்களுக்கு நல்ல கேக்காக வரும். இப்போ அரைவாசியாக விட்டுருக்கிறேன் பால். இப்போ அடிக்க அடிக்க இவ்வளோத்தையும் விட்டுக்கொள்ளுவோம். ஃபுல்லாகவே இந்த அங்கரை விட்டு கொள்ளுவோம்.
ஓகே, இது வந்து நாங்கள் இந்த அங்கர் பால் விட்டதுக்கு பிறகு இன்னும் பத்து நிமிஷம் கூட அடிக்கணும். இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இது சரியாக அடிக்கணும். முதல் பட்டரும் சீனியும் பத்து நிமிஷம், பிறகு அங்கர் பால் விட்டா பிறகு பத்து நிமிஷம், அப்புறம் அஞ்சு நிமிஷம் இந்த இதுகள் வெனிலா இந்த பேக்கிங் பவுடர் எல்லாம் போட்ட அப்புறம் அஞ்சு நிமிஷம், சரியா இருபத்தஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த கேக்கை அடிச்செடுக்கணும் நீங்கள். அதுக்கு பிறகு தான் நாங்கள் மாவை கிளக்க போகிறோம். மா கிழக்கைக்குள்ளே நாங்கள் இதில் மிஷினில் வச்சு அடிக்கக்கூடாது, ஒரு கணிப்பாட்டுவோம். மிஷினில் வச்சு மா கிழக்கைக்க நாங்கள் அடிக்கக்கூடாது. அங்கர் மா வந்து இந்த கரண்டியால் நாலு கரண்டி அங்கர் மா பால் எடுத்து நீங்கள் எப்படியாவது பால் எடுங்கோ, அதாட நாலு நான் கரண்டியால் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மா வேண்டாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இதால் தான் சுடு தண்ணி டீ கப்பால் ஒரு கப் சுடு தண்ணி மெல்லிய சுடு தண்ணி கலந்து நான் இப்போ வந்து நாங்கள் இதை திருப்பி அடிச்சு கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் ஒரு கப் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த பார்த்தீங்களா பால் சீனி பட்டர் இப்போ மூன்றும் நல்ல வடிவாக எங்களுக்கு அடிச்சு கொண்டு வந்துடுது. எங்களுக்கு இது வந்து நான் விட்ட தண்ணி பதம் எங்களுக்கு காணாது. திருப்பவும் நாங்கள் மெல்லிய சுடுதண்ணியில் கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவில் விடுறேன் சு மெல்லிய சுடுதண்ணியில் விடுங்கோ. ஓகே, இதையும் நாங்கள் இன்னும் வடிவாக அடிச்செடுப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் நல்லா அடிச்சு எடுத்துட்டோம். இருபது நிமிஷமாக இது நல்லா அடிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து இதுக்குள்ள இந்த வெனிலா வந்து இதால் ரெண்டு கரண்டி விடுறேன். இந்த பேக்கிங் பவுடர் மூன்று கரண்டி போடுறேன் இதால். ஒன்று ரெண்டு மூன்று. இது மாதிரி இதை நாங்கள் ஒரு அடிச்செடுப்போம். அஞ்சு நிமிஷமாக இதை அடிச்செடுப்போம். இப்போ வந்து எங்களுக்கு அடிச்சு முடிஞ்சதும் நாங்கள் இனிமேல் நிப்பாட்டிடுவோம். நிப்பாட்டிட்டு மெல்லிசாக இதை எடுப்போம். எடுத்து இதை வந்து வலிச்சிடுவோம். இப்போ வந்து நாங்கள் இதை எடுத்துட்டு மாவை போட்டுக்கொள்வோம். என்னென்னு சொன்னால் மா போட்டு நாங்கள் இதுக்கு அடிக்கக்கூடாது. மா போட்டு அடித்தா இப்போ வந்து களிப்பத்தீடும். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளே பேரிச்சம்பளத்தை போடுவோம். இந்த மிக்சியில் அடித்து வச்சுருந்த பேரிச்சம்பளத்தையும் இதுக்குள்ளே போடுவோம். அதோட மாவையும் போடுவோம். இப்போ வந்து அடுத்தது நாங்கள் மாவை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் எதை வடிவாக கலந்தெடுப்போம்.
வடிவாக நாங்கள் மாவை போட்டதுக்கு பிறகு நல்ல வடிவாக கலந்து கொண்டிருக்க வேணும். கொஞ்ச நேரம் நாங்கள் இது வந்து அந்த கரண்டில் அடிக்கக்கூடாது. இந்த அடித்தா அந்த களித்தன்மையாக போடும் கேக். இந்த பேரிச்சம்பழம் எல்லாம் இந்த இடையில தெரியுது பாருங்க, கட்டி கட்டியா அப்படி இருக்க வேணும். அரை நேரம் அடிக்கணும். வந்து இதை வடிவாக நாங்கள் கொஞ்ச நேரம் இதை கிளப்போம். ஒரு ஒன்று மூன்று நிமிஷமாக இதை வடிவாக கிளப்போம். பாருங்க, நல்ல வடிவாக இதை கலந்தாச்சு. ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் ரேயில இதை ஊற்றி கொள்ளுவோம். பாருங்க, இந்த மாதிரி இருக்க வேணும் ஊத்தைக்குள்ள. பார்த்தீங்களா? நான் இன்னும் ஒரு கொஞ்சம் இன்னும் ஒரு சின்ன ரேயில ஊற்ற போகிறேன். ஏன்னா இது கொஞ்சம் கூட வந்துட்டு, எனக்கு சின்ன ரே தான், அதனால கொஞ்சம் கூட வந்துட்டு அதனால இன்னொரு ரேயில விடுவோம். இதை வடிவாக பிறவி விடுவோம். இப்போ வந்து பாருங்க, சின்ன ரேயிலையும் நான் விட்டுட்டேன். என்னென்னு சொன்னால் ரெண்டுக்குள்ளேயும் எனக்கு ஒன்றுக்குள்ளே காணா வந்துட்டு, அதனால சின்ன ரேயிலையும் வடிவா எல்லாம் வடிவாக வாத்தாச்சு. இனிமே வந்து இது அஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டுக்கும். பார்த்தீங்களா? சரி சமனா நல்ல வடிவாக பிறவி விட்டாச்சு. அஞ்சு நிமிஷம் இருந்தால் தான் எங்களுக்கு நல்ல கேக் வந்து நல்ல பொங்கி நல்ல வடிவாக வரும். இப்போ வந்து எங்களுக்கு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. இதை கொண்டு நான் அவன் அவனை வந்து நான் சூ முதலே போட்டிருந்தேன் நான் ஹீட்டாக. இப்போ வந்து இதை கொண்டு அவனுக்குள்ளே வச்சு எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் கேக்கை வச்சுக்கொள்வோம் அவனில். இப்போ வந்து நாங்கள் மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் நூற்றி அறுபது பாகையில் விட்டு கொள்ளுவோம். இது வந்து மேலும் கீழும் விடுவோம். அப்புறம் வந்து நடுவில் வேறுனா இந்த இடையில நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். மற்ற நிமிஷம் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் விடுவோம். ஓகே, இனிமேல் இது வந்து நல்ல வடிவாக வேகட்டுக்கும் நாங்கள் வேகினதுக்கு பிறகு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் எங்களுக்கு கேக் வேக வச்சு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ நாங்கள் திறந்துடுவோம். பார்ப்போம். ஒரு காய் நாங்கள் இந்த ரொட்டி ஈக்கால தான் குத்தி பார்க்க போகிறோம். வேகிட்டுது உண்டு. ஏற்கனவே ஒருக்கா குத்தி பார்த்தேன்னா நடுவாக குத்தக்கூடாது. ஓகே, எங்களுக்கு இது வந்து வேகிட்டு இருந்தா ஒட்டாமல் வந்துருக்குது. இன்னும் ஒருக்கா தேவைன்னு சொன்னால் குத்தி பார்ப்போம். பார்த்தீங்களா? நல்ல வடிவாக வேகிட்டு எங்களுக்கு. இப்போ நாங்கள் இதை ராக்கி கொள்ளுவோம். நல்ல வடிவாக எங்களுக்கு பொங்கி வந்துருக்கு. சூப்பராக வந்துருக்கு. பார்த்தீங்களோ? நல்லா பொங்குவாங்கன்னு பொங்கி வந்துருக்கு கேக். இந்த கேக் வந்து இப்போ ஒரு அஞ் பார்த்தீங்களா எத்தனை இடத்துல குத்தி வச்சுக்கணும். எனக்கு பயம் பேந்து அவியாட்டாலும் மட்டும் குத்தி குத்தி பார்த்தேன்னா. ஓகே, இது வந்து இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆறு எட்டுக்கும் இப்போ நாங்கள் மற்ற தட்டையும் நாங்கள் வச்சு எடுப்போம். ஓகே, இதுவும் வேகட்டுக்கும் போயினதுக்கு பார்ப்போம். இப்போ வந்து எங்களுக்கு பத்து நிமிஷமாக ஆறிட்டுது கேக்கு. இப்போ வந்து மற்றது வந்து போய் கொண்டிருக்கு. நாங்கள் இன்னும் அவனுக்குள்ளால வழியால் எடுக்க இல்லை. பார்த்தீங்களோ? இப்போ இதை நாங்கள் இப்படி ஒரு இதில் கவிட்டுட்டு மேலால் இருக்கிற ஆயில் பேப்பர் எடுப்போம்.
அப்பா
பாவ் பாவ் சூப்பராக வந்திருக்கு. என்ன
நல்ல சொத்தாக இருக்கு.
இந்த மெல்லிசா இந்த ஆயில் பேப்பர் எடுக்கணும், எடுத்தா தான் கேக்கில் வந்து ஒட்டாது. இப்போ வந்து நாங்கள் இதில் வடிவாக கட் பண்ணுவோம்.
நல்ல பஞ்சு மாதிரி கிடக்கு, பஞ்சு
பஞ்சு தானே இந்த மாதிரிக்கும் கட் பண்ணுவோம். இப்போ வந்து பாருங்க, சூப்பராக
நல்லா அந்த பால் விட்டு அடித்தபடியாக நல்லா சொப்டாக கிடக்கு.
நல்ல சொப்டாக வந்துருக்குது, சூப்பராக வந்துருக்கு.
பஞ்சு மாதிரி வந்துட்டு
இப்போ வந்து நாங்கள் எப்படி ஒரு டிஷ்ஷில் அடுக்கி கொள்வோம் என்ன. இப்போ எல்லாம் நாங்கள் வடிவாலாம் கட் பண்ணி போட்டோம் என்ன, சூப் சூப்பராக இருக்கு எங்களுக்கு.
எல்லாம் அந்த மாதிரி கேக் போட்டு இதாண்டி
இப்போ வந்து ஒன்றை பிச்சு பார்ப்போமா கொண்டாங்க. என்ன சொப்ட் வேறுங்க இங்கே இங்கே என்ன சொப்ட் என்ன இங்கே நல்ல சொப்டாக இருக்குது.
சொப்டா, இது பயங்கர சொப்டா கிடக்கு. அது பேரிச்சம்பளம் வந்த வழியாக தான் இந்த இவ்வளோ சொப்டா வந்திருக்கு.
என்ன
மற்ற ஆரவம் இல்லை, உடனடியாக வட்டி போட்டோம்.
நல்ல சொப்ட். ம்
அப்படியா
நல்ல டேஸ்டாக இருக்கு. ம் பெருச்சம்பளம் எல்லாம் காட்டி விட சூப்பராக இருக்கு.
கொக்கு வந்து அளவான போட்டு சூப்பராக
இதுக்கு இதுக்கு அந்த பேரிச்சம்பள கேக்குக்கு சில பேர் தேயிலை சாயங்களும் விடுறவியல். நான் அதை விட எல்லாமே நல்ல டேஸ்ட். வாயில வச்சு அதுமே கரைஞ்சி ஓட்டு போகுதுண்ணா.
சூப்பராக இருக்கா.
ம் போகிறல பேரா உண்மையில சாப்பிட சாப்பிட ஆசையா இருக்கு.
நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்க.
ம் என்ன பிரச்சனைனா ஒரு எலியான என்ன. அடுத்தது என்னடா இந்த பேரிச்சம்பள கேக்கே ஏற்கனவே அந்த எங்களுடைய பட்டர் கேக்கு மாதிரி இருக்கு. அது கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் ஆற வைக்க வேணும் முடியும்.
ஆற வைக்கணும். ரெண்டு மணத்தி அதுக்கு மேலே ஆறுனா தான் அதை கொஞ்சம் கொஞ்சம் இறுகி வருவார். இது நாங்கள் வீடியோ செய்கிறதுக்காக வச்சு போட்டு கூட நான் ஆற வச்சு கொஞ்சத்துக்குள்ள டக்குன்னு கொண்டு வந்தால் ஒரு கொஞ்சம் ஆனால் தரமா
ம் சூப்பராக இருக்கு. பேரிச்சம்பள கேக்குனா பேரிச்சம்பள கேக்கு மாதிரி தான் கிடக்கு என்ன.
பேக்கரி சுவையை மிஞ்சின கேட்கும்
உண்மையில திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது. ஒரு நாள் நாங்கள் செஞ்சே ஒரு ஒரு சாப்பாடாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அவ்வளவு டேஸ்டியாக இருக்கு. தம்பி வேற அவன்
விளையாடி கொண்டிருக்கிறான்.
ம்
கொஞ்சம் இந்த இனிப்பு வேலை கண்ட உடனே இதையான்றது உள் இதுக்கெல்லாம் இதையான உள்ளே இல்லை.
பேரிச்சம்பழம் போட்டால் இனிப்பை குறைச்சும் போடலாம் என்ன,
ஆனால் இது காணும் இனிப்பெல்லாம் கணக்காக இருக்காங்க.
நல்ல அளவாக இருக்கு.
அது சுகர்காரர் விரும்பி ஆசைப்பட்டு சாப்பிடணும்னு நினச்சா நீங்கள் நல்லா இனிப்பை நல்லா குறைச்சி போட்டு போகணும்.
நல்லா குறைச்சி போட்டு என்னடா இதுவும் போடலாம். நீங்கள் என்னன்னு சொன்னால் இன்னும் ஒரு கேக்கும் போய் கொண்டு இருக்குது.
ஆ இன்னொரு குறை வேகுது.
இன்னும் ஒரு கேக் கொண்டு தட்டில் போய் கொண்டு நாங்கள் அது இன்னும் எடுக்க இல்லை. மற்ற இதுக்கு வந்து நீங்கள் இந்த கரண்ட் இல்லாத மிஷின் இருக்குது தானே, கரண்ட்ல அடிக்கிற மிஷின், அது இல்லாத ஆக்கள் வீட்டில் கையாலேயே
ஆ ஓ கையால் அடிக்கலாம். அது அந்த மிஷின் தான் தேவையில்லை. கையால் நீங்கள் ஒரு அகப்ப காம்பவுண்ட் எடுத்து அடிக்க வேண்டியா.
ம்
முந்தி கேக்கெல்லாம் அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு கல்யாணம் வீட்டுக்கெல்லாம் நாங்கள் வீட்டில் அடிக்க அடித்து போட்டு கொண்டு பேக்கரி பேக் பண்ணுறாங்க. இது என்ன
ஒரு இலையான கிடக்கு நாங்கள் மூடணும். என்னன்னு சொன்னால் இப்படி வச்சா இப்போ இந்த இலையா இருந்தானே இந்த வீடியோ முடிச்சு கொள்வோமா என்ன சொல்லணுமா?
இல்லை ஓகே இல்லை நீங்கள் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க.
கண்டிப்பாக நல்ல சொப்டாக இருக்குது. அது என்னன்னு சொல்கிறோன்னு தெரியாது, அவ்வளோத்துக்கு நல்ல சொப்டாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக பேரிச்சம்பளம் கேக்கை செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஆ சரி,
அவனுக்கு அந்த வீடியோ அந்த முடிச்சு கொள்ள அப்புறம் வந்து கேட்க அவனுக்கு கேட்டுருவோம் அந்த காதில் டக்கண்டு.
ஆ இப்படி நல்லா இருக்கும்னு சொல்லுங்க. நல்லா இருக்கேன், பாய் சொல்லிட்டு போங்க.
ஆ சரி பாய் சொல்லிவிடுங்க டக்குன்னு.
ஓகே, அவர் இப்போ வந்துட்டார் பார்த்தீங்களா அந்த டைமுக்கு. ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.